Durga, கும்பாபிஷேகம் வரைக்கும் நீ வைத்தியர் குடிலே இரு, சரியா? வைத்தியர்கிட்ட நீ என்னோட தங்கச்சின்னு சொன்னியா? நான் என் அம்மாவை பார்த்ததில்ல. நீ வயசுல என்னை விட சின்னவளா இருந்தாலும் நீ எனக்கு அம்மாவா தான் தெரியுற. இவ்ளோ நேரம் என்னை பத்தியே தான் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனா நீ உன்னை பத்தி சொல்லவே இல்ல. நீ யாரு, எந்த ஊரு, உன் பேர் என்ன? என் பேரு கனகா. ஆந்திரால இருக்கிற கடப்பா தான் என் சொந்த ஊரு. நான் ஒரு அனாதை, எனக்குன்னு யாருமே கிடையாது. இந்த கோவில் உலாவார பணிக்காக வந்தேன். வந்த இடத்துலதான் உன்னை பத்தி தெரிஞ்சு உன் வீட்டுக்கு நான் போனேன். இனிமே நீயும் அனாதைன்னு சொல்லக்கூடாது. உனக்கு அக்கா நான் இருக்க. உன் பேரு கனகான்னு தானே சொன்ன. நம்ம ரெண்டு பேரோட பேரும் சேர்ந்துதான் இந்த அம்மனோட பேரு கனகதுர்கா. கனகதுர்காவை விட இனி இந்த கனகா தான் எனக்கு முக்கியம். நான் வரேன்.